You know what? Guess who's back?
அரசியல் அறிவு இல்லாதவர்களும் அரசியல் தெளிவு இல்லாதவர்களாலும் தான் இப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் அரசியல் செய்யப்படுகின்றது. ஒருவர் நடிகர் மற்றும் இயக்குனர், அது இல்லாமல் ஒரு கட்சி இயக்கத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் கூறுகிறார், நான் பிரபாகரன் இடத்தில் இருந்திருந்தால் ஒரு சிங்களவன் கூட உயிரோடு இருந்திருக்க முடியாது. சிங்களவர்கள் எல்லாருமே தீயவர்களா, சிங்களவர்கள் எல்லாருமே தமிழர்களுக்கு எதிரானவர்களா என்பது கூட தெரியாமல் இவர் இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது சீமானுக்கு போட்டியாக இன்னொருத்தர் வந்திருக்கிறார். இவர் வேல்முருகன். இவர் தமிழர் வாழ்வுரிமை கட்சி என்று ஒன்று வைத்துக் கொண்டு இவர் தற்பொழுது கத்தி படத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இவர் போராட்டம் நடத்துவது எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை. இவர் படம் பார்த்தாரோ பார்க்கவில்லையோ. நான் படம் பார்த்து விட்டேன், ஆனால் இப்பொழுது விமர்சனம் செய்ய முடியாது. ஏனால் படம் இன்னும் தமிழ்நாட்டில் வெளியாகவில்லை. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், கத்தி படம் இலங்கை தமிழர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம் அல்ல. ஆனால் ஒரு இலங்கை தமிழரால் எடுக்கப்பட்ட படம், அவ்வளவுதான். ஆனால் இந்த இலங்கை தமிழருக்கும் சிங்கள அரசாங்கத்தினுடைய தலைவரான Rajapaksa வுக்கும் இருக்கின்ற தொடர்புதான் பிரச்சனை. இது கூட முழுதாக இவருக்கு தெரியாமல் இவர் இப்பொழுது சொல்லுகிறார், லைக்காவினுடைய பேரை எடுத்து விடலாம், அப்படி எடுத்து விட்டால் நாங்கள் படத்தை வெளியிட செய்து விடுவோம். அப்போ அப்படி படம் வெளியே போயிடுச்சுன்னு சொன்னா பணம் வந்து லைக்காவுக்கு போகாது, அந்த பணத்தை வந்து அவர் Rajapaksa கூட அவருக்கு பங்கு பிரிச்சுக்க மாட்டாரா? என்னங்கடா நீங்களும் உங்க அரசியலும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி அந்த ஆண்டவனே வந்தாலும் இந்த தமிழ்நாடு மக்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. போங்கடா நீங்களும் உங்க அரசியலும், போய் படத்தை போய் பார்க்கிற வேலையை பாருங்க.
வந்துடும் ஆனந்தம் தந்திடும் இன்று முதல் இந்த பாட்டை நீ கேட்க. முகத்தில் இருக்கும் சிரிப்பு, ஆனா உள்ளுக்குள் என்னடி மொறப்பு.